Hi friends, welcome back to ErodeToAmerica. It's Wednesday morning எடுத்த பிளாகுங்க. சரி, இன்னைக்கு ஒன் day vlog ஃபுல்லாக எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நைட்லாம் பாத்திரம்லாம் கழுவி வச்சேன், அது எல்லாமே எடுத்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ பையனுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ப்ரெட்டு, சாண்ட்விட்சு, ஜூஸும் தாங்க. ஏன்னா அவனால் தோசை இட்லிலாம் 7 மணிக்கெலாம் சாப்பிட முடியாது. அதனால ஜூஸும் இந்த சாண்ட்விட்சும் டெய்லியும் தான் சாப்பிட்டு போயிடுவான். அதில் வித விதமாக மாற்றி நான் ஏதாவது ஹெல்த்தியாக கொடுப்பேன். அப்புறம் அவன் கிளம்புனதுக்கு அப்புறமா ஒரு 10, 10:30க்கு போல் நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒன் பாட்டு சாம்பார் தான். கொஞ்சம் உடம்பு ஹெல்த்து முடியல, சரி அதனால சரின்னு சொல்லிட்டு ஈஸியாக பண்ணிடலாமேன்னு இந்த இது பண்ணேன். இந்த முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி தான் கிடைக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். இந்தியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப நல்லா தான் இருக்கும் இதுவும். அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சிடலான்னு. இங்கே ஆனியனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெருசாக இருக்கும். இது நான் ஒன்று கட் பண்ணேன்னா 3 வேளைக்குமே வச்சுக்கலாம், அவ்வளோ பெரிய ஆனியனாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதை யூஸ் பண்ண முடியுங்க. சரி, காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப பசியாக இருந்தது. சரி, என் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டேன். நான் காலையில் இதுதான் என்னோடது. சாம்பாருக்கு சேப்பங்கிழங்கு வேக வச்சுட்டேங்க. குக்கரில் நான் பருப்பு எல்லாம் போட்டு வச்சாச்சு. இதுக்கிடையில மஞ்சத்தூள் காலி ஆயிடுச்சு. சரி அதை கொட்டி வச்சிருவோமேனு அதை கொட்டி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பாத்திரங்கள்லாம் அப்படியே ஏகப்பட்ட பாத்திரம் இருந்துச்சுங்க. சரி அது கழுவி வச்சிடலாமேன்னு கழுவி வச்சாச்சு. இல்லைன்னா ஒவ்வொன்றா சேர்ந்துடும். அப்புறம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா கழுவ ரொம்ப கஷ்டமாயிடுங்க. வின்டர் சமயம்னா டிஷ் வாஷரில் போட்டுடலாம். சம்மரில் ஃபுல்லாக கையிலேயே கழுவி வச்சிடலாம். அப்புறம் தோசை கல்லுமே எல்லாமே நான் கழுவி வச்சிருவேங்க. ஏன்னா தோசை கல்லில் எண்ணெய் பிசுக்கு அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வந்தோம்னா கழுவுறது ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால அதையுமே நான் டெய்லியுமே வாஷ் பண்ணிடுவேன். இப்போ இதுக்கிடையில சாம்பார் தாளிச்சு விட்டுடலாம். நான் எல்லாம் ஃபுல்லாக குக்கர்லேயே வச்சுட்டு சாம்பார் பொடி எல்லாம் காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு தாளித்து மட்டும் விட்டுருவேங்க. ஃபைனலாக புளி பேஸ்ட் மட்டும் போட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கி வச்சிருவேன். இந்த அடிக்கடி எப்பயாவது உடம்பு முடியலைங்கும் போது இந்த மாதிரி வச்சிருவேங்க. சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷு சேப்பங்கிழங்கு பண்ணிக்கலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், வலுவழுப்பே இருக்காது. இதுக்கு நான் வீடியோ என்னோட சேனலில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. சரி இதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக இன்னைக்கு ஃபுல்லாக பேஞ்சிட்டு இருந்தது. என் பையன் காலையில் அவன் போகும்போதும் சரி மழை பார்த்தா விட்டுதான் பார்த்தா இன்னும் விடவே இல்லைங்க. இன்னும் மழை பேஞ்சிட்டே தான் இருக்கு. அவ்வளோ மழை பேஞ்சிட்டே இருக்கு ரொம்ப நேரமா. சரின்னு சமையல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து வெளியே நின்று மழையை வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருந்தேன்.
மழை பாருங்கள் எவ்வளோ பெய்யுது, பயங்கரமாக பேஞ்சிட்டே தான் இருக்குது ஃபுல் டேவும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.